பதினஞ்சு வருஷமாக பைராஸ் தொழில் தான் பார்க்குறோம். தீபாவளி எப்படின்னா எங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எங்கள் உழைப்பு தான் அந்த தீபாவளின்னு ஒன்று. ஒரு வருஷம் வேலை பார்த்தா பத்தாயிரரூவா போனஸ் வரும். அந்த போனஸை வச்சு தான் என் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ்ஸு, நான்வெஜ்ஜு, அப்புறம் பலகாரம் எல்லாமே அந் அதை வச்சு தான் நாங்கள் இருப்போம். தீபாவளின்னு நம்ம சந்தோஷமாக சொல்கிறோம். ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் எப்படின்னா ஒரு பாம்பு புத்துக்குள்ளே போய் எப்படி வெளியில் வருவோம் அந்த மாதிரி மனப்பான்மை தான் எங்களுக்கு இருக்கும். காலையில் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போவோம், திரும்ப வந்து பிள்ளைகளை பார்த்தா தான் எங்களுக்கு உயிருக்கு நிச்சயம். இதுதான் எங்கள் பட்டாசு தொழில் தான் எங்களுக்கு வேலை. சிவகாசி ஏரியாவில் தான் தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைங்க இருக்கும். தாய் தகப்பன் எல்லாத்தையும் இழந்துட்டா கூட ஆனால் நாங்கள் பார்க்குற தொழில் வந்து அடுத்தவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் எங்கள் பிள்ளைகளோட சந்தோஷமாக தான் இருப்போம். சிவகாசி ஏரியா பொறுத்த மட்டும் திருவிழாவோ பண்டிகையோ மற்ற நாள்லாம் எங்களுக்கு பெருசாகவே தோணாது. தீபாவளி ஒன்றுக்கு தான் எங்கள் பிள்ளைங்க கனவுகளையும் நிறைவேற்ற முடியும், எங்கள் சந்தோஷத்தையும் அன்னைக்கு தான் காட்ட முடியும். அங்கிட்டு அங்கிட்டு ஏரியாவில் வந்து தீபாவளி பட்டாசு வாங்குறது அது வந்து கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா நாங்கள் அந்த அதுலேயே வேலை பார்க்குறோம். அதுலேயே எங்கள் பிள்ளைகளுக்கும் அவங்களுக்குமே இன்ட்ரெஸ்ட் இருக்காது. எங்களுக்கு ஆஃபீஸில் இருந்து வெடி கொடுப்பாங்க, அதுதான் எங்கள் பிள்ளைங்க போடும். நாங்கள் விலைக்கெல்லாம் வாங்க மாட்டோம். எங்கள் பேட்டரியில் உள்ளது கொடுப்பாங்க. இந்த வட்டம் எங்கள் பேட்டரியில் அந்த போனஸு, ஸ்வீட்டு, வெடி எல்லாமே கொடுத்து தான் விட்டாங்க. அந்த இதுதான் எங்கள் மற்ற இடத்துல வந்து வெடி வந்து ஆர்வமாக வாங்குவாங்க. அந்த தீபாவளி அன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவில் எல்லா நாட்டுகளையுமே வாங்குகிற வெடி வந்து நாங்கள் தயார் பண்ணுற வெடி தான். ஏன்னா இந்த சிவகாசி ஏரியாவில் வட்டாரத்தில் உள்ள அனைத்து தொழிலாளருக்கும் இது வந்து அன்னைக்கு வந்து சமர்ப்பணம்.
அவங்க வேலை பார்க்குறது ஒரு ஃபீல் ஆகும், கஷ்டமாக இருக்கும். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நானாவது எப்படி தொழிற்சாலையில் வேலை பார்க்குறேன், நீயாவது பெருசாக தொழிலாளி அதிபராக ஆகணும்னு. என் ஆசை வந்து நான் மாவட்ட ஆட்சியாளர் ஆகணும்னு ஆசை.